அனைவருக்கும் பேரன்பு மிக்க இனிய வணக்கம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் மணித்துளிகளை கருத்தில் கொண்டு எனது நன்றியுரையையும் ஏற்புரையையும் ஒரே உரையாக முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ரகசியமாய் ஓடும் பந்தய குதிரைகள். இந்த நூலில் இடம்பெற்றிருக்கும் ஒவ்வொரு கவிதையும் நாம் தினமும் எதிர்பார்க்கும் காட்சிகள், காதில் விழும் செய்திகள் என ஏதாவது ஒன்றை மனதில் விதையாக விதைத்ததின் வெளிப்பாடுதான் இத்தொகுப்பு. இயந்திரத்தனமான வாழ்வில் யாரிடமும் நின்று பேசக்கூட நேரமில்லாமல் ஆளுக்கு ஒரு இலக்கினை நோக்கி பந்தய குதிரைகளாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இத்தகைய சூழலில் பொதுவெளியில் அரங்கேறும் நிகழ்வுகளை பார்க்கும்போது எளிதில் கடந்து போக முடியவில்லை. அதனால் மனதில் கொப்பளிக்கும் கோபங்களைத்தான் எதனாலும் சமன்படுத்த இயலவில்லை. நிலத்தில் பெய்யும் மழை ஒரு நாள் அந்நிலத்தையும் பரிசுத்தமாக்கிவிடும் என்பதைப் போல சுமைகளை எழுத்தின் வழியாகவே இறக்கி வைத்திருக்கிறேன். இதனால் தான் என்னவோ தோற்றும் துயரங்களுக்கு மத்தியிலும் அனுபவிக்கவும் எழுதுவதை தவிர வேறு வழிகள் எனக்கு எதுவும் தெரியவில்லை. அரசியல் குறித்தும் நாம் ரசித்திடும் அழகியல் குறித்தும் சமூகத்தின் அவலங்கள் குறித்தும் இதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பெரும்பாலான நிகழ்வுகளை உள்ளடக்கியதுதான் இக்கவிதை தொகுப்பு. ஏறத்தாழ எட்நூத்தி ஐம்பது கவிதைகள் எழுதி அதிலிருந்து முன்னூறு கவிதைகளை தேர்வு செய்து ரகசியமாய் ஓடும் பந்தய குதிரைகளாய் இந்நூலில் உலாவ விட்டுள்ளேன். இயந்திரங்களுக்கு இயந்திரங்களின் இரைச்சல்களுக்கு மத்தியில் மனதில் தோன்றிய சிறு தீப்பொறிதான், தீப்பொறியின் வெளிப்பாடுதான் இக்கவிதைகள். நூலை முழுமையாக வாசித்துவிட்டு எதிர்வினை ஆற்றுங்கள். இவ்விழாவிற்கான அத்துணை பணிகளையும் சிறப்பாக செய்து செய்து முடித்து இந்நிகழ்ச்சிக்கும் தலைமையேற்று நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றிய அருமை அண்ணன் பேரன்பிற்குரிய பொள்ளாச்சி முருகானந்தம் அவர்கள் அவர்களுக்கு எனது பேரன்பின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எனது நூல் வெளியீட்டு விழாவில் வாழ்த்துரை வழங்க அழைத்ததுமே வேறு எந்த நிகழ்வுகளை பற்றியும் சிறிதும் யோசிக்காமல் மறுபேச்சு பேசாமல் இசைவு தெரிவித்து இந்நிகழ்வை சிறப்பாக்கிய மதிப்புக்குரிய முனைவர் ஐயா கோவை கிருஷ்ணா அவர்களுக்கும் எனது பேரன்பும் பெருநன்றியும். சிறப்பான ஒரு வாழ்த்துரை வழங்கிய பேரன்பிற்குரிய அருமை தோழர் பொள்ளாச்சி இலக்கிய மன்றத்தின் செயலாளர் கவிஞர் இரா பூபாலன் அவர்களுக்கும் என்னுடைய பேரன்புகளும் நன்றியும். தமிழ் இலக்கியத்தில் வழிநேரும் பேனாக்களுக்கு கலங்கரை விளக்கமாய் இருக்கும் வெண்ணிலா மன்றத்தின் நிறுவனர் பேரன்புக்குரிய கவியகம் மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும் எனது பேரன்பும் நன்றிகளும்.
என்னை மீண்டும் எழுத வைத்து ஊக்கப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் என்னையும் பதிப்பாசிரியராக்கி அழகு பார்த்து இவ்விழாவில் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த அருமை நண்பர் வாகை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் அருமைக்குரிய வாகை துரைசாமி அவர்களுக்கும் எனது பேரன்பும் நன்றிகளும். வாழ்த்துரை வழங்க அழைத்ததுமே மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல் உடனே சம்மதம் தெரிவித்து வந்து வாழ்த்துரை வழங்கிய ஆண்டாள் அறக்கட்டளையின் தலைவர் அருமைக்குரிய அண்ணன் சாந்தலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய பேரன்பும் நன்றியும். இத்தொகுப்பில் உள்ள ஒவ்வொரு வரிகளையும் உன்னிப்பாக கவனித்து வாசித்து பாராட்டி வாழ்த்துரை வழங்கிய தீ இனிது அமைப்பின் நிறுவனர் அன்பிற்குரிய சோழநிலா அவர்களுக்கும் என்னுடைய அன்பின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் அறிமுகம் செய்த டாக்டர் கோவை சசிகுமார் அவர்கள், அருமை நண்பர் கோவை சசிகுமார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை சசிகுமார் போன்ற மூத்த எழுத்தாளர்கள் மூலமாகத்தான் இன்னும் பல கவிதைகளை என்னால் எழுத முடி எழுத முடிகிறது. அவர் குறிப்பிட்ட ஒரு சில கவிதைகளில் ஏற்கனவே சோழநிலா போன்றவர்கள் குறிப்பிட்டார்கள். இரட்டை கண்ணியில் அசையாமல் இருக்கும் நிலா போன்ற கவிதைகளை எல்லாம் குறிப்பிட்டு சொன்னார். இந்த இடத்தில் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தேனியில் நடைபெற்ற மேடை இலக்கிய விருது வழங்கும் விழாவிற்கு சென்று விருது பெற்று திரும்பும் போது நள்ளிரவில் பயணப்பட்டுக் கொண்டிருந்தோம். நானும் கவிஞர் அம்சப்பிரியா அவர்களும். அப்பொழுது இடையில் ஒரு தேநீருக்காக மகிழுந்தை நிறுத்தினார்கள். அப்பொழுது ஒரு பௌர்ணமி இரவு, ஒரு நிலா ஒன்று ஒரு தென்னை மரத்தின் நடுவே வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்துக் கொண்டு கவிஞரை ஒரு கவிதை ஒன்று எழுதுங்கள் கைக்கு என்றார். அப்பொழுது எழுதியதுதான் அருமைக்குரிய அண்ணன் தோழர் சோழநிலா அவர்கள் பாராட்டிய, ஏற்கனவே ஒரு முறை என்னை அலைபேசியில் குறிப்பிட்டு கூறிய கவிதை கூட. அப்படிப்பட்ட கவிதைகளைத்தான் சசிகுமார் அவர்கள் குறிப்பிட்டு என்னை பாராட்டியிருக்கிறார், வாழ்த்தியிருக்கிறார்.
ஒன்று ஒன்றா வடி, ஒன்று ஒன்றா.
அவருக்கு என்னுடைய பேரன்பும் நன்றிகளும். அதற்கடுத்ததாக இந்நூலை பற்றி நூல் அறிமுகம் செய்த பட்டாம்பூச்சியின் ஆர்ஜே ஹிதாயத் அவர்கள், அன்பு தம்பி ஹிதாயத் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இந்நூலுக்கான அழகான ஒரு அட்டைப்படத்தை வடிவமைத்து ஒரு பக்கத்தை வடி அதாவது உள்பக்கத்தையும் வடிவமைத்து சிறப்பு செய்த எங்கள் ஓவியர் பூரிகை சின்ராஜ் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்நூலுக்கு அணிந்துரை கேட்டதும் இரண்டு நாட்களில் அழகான ஒரு அணிந்துரை எழுதி என்னை மகிழ்வித்த இலக்கிய விமர்சகர் சேலம் பொன்குமார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் எனது அன்பின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அணிந்துரை கேட்டால் எழுதி தருவாரோ மாட்டாரோ என்ற ஒரு குழப்பத்தில், ஒரு சந்தேகத்தின் பேரில் யாருடைய பரிந்துரையும் இல்லாமல் கைகூ கவிஞர் மு முருகேஷ் அவர்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கு பொள்ளாச்சி இலக்கிய மன்றத்திற்கு வந்திருந்த போதுதான் அவருக்கும் எனக்கும் அறிமுகம். கடந்த ஓராண்டாக அணிந்துரை வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே வந்து ஒரு விருதுநகர் புத்தக திருவிழாவுக்கு சென்று கொண்டிருக்கிறேன் கவிஞரை, வந்ததும் வெளியிட்டிருக்கிறேன் என்றார். புத்தக திருவிழாவிலிருந்து திரும்பி வருவதற்குள் எனக்கு ஒரு அழகான ஒரு அணிந்துரையை வழங்கி என்னை சிறப்பு செய்தவர் அவர் மு முருகேஷ் அவர்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய சமீபத்தில் நடந்த இந்த ஹைக்கூ கவிதை போட்டி, மித்ரா ஹைக்கூ கவிதை போட்டி என்ற ஒரு போட்டி நாடு தழுவிய நடைபெற்றது. அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கவிஞர்கள் பங்கு பெற்றார்கள். அதில் என்னையும் ஒரு சிறப்பு பரிசுக்காக தேர்வு செய்து எனக்கு பரிசு வழங்கினார்கள். அது மு முருகேஷ் போன்ற, அது கவிநிலா மோகன் போன்ற, ஆரூர் தமிழ்நாடன் ஐயா போன்ற அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய படைப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் அச்சு மற்றும் மின் இதழ்களுக்கும் இந்நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் என்னுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வந்துள்ள அனைத்து சான்றோர்களுக்கும் சோலை மலைவன் கம்பன் கலைமன்றத்தினுடைய தலைவர் ஐயா கே எம் சண்முகம் அவர்களுக்கும், அண்ணன் வெள்ளை நடராஜ் போன்றவர்களுக்கும், பட்டாம்பூச்சி குழுமத்தில் ஆர்ஜேவாக இருக்கும் கிருஷ்ணா கணேஷ், முகில் நிலா தமிழ், ரஹமதுல்லா போன்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய குடும்ப உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர் காளிமுத்து அவர்களுக்கும், இவ்வரங்கை வழங்கி எங்களை பெருமைப்படுத்திய ரகுபதி அண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய அண்ணன் செந்துரு அவர்களுக்கும் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.